தேவதாயாருக்கு தன்னை ஒப்புக்கொடுக்கும் செபம். என் ஆண்டவளே, என் தாயாரே, இதோ என்னை முழுவதும் உமக்கு பாத காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பேரில் அடியேன் வைத்த பக்தியை காண்பிக்கத்தக்கதாக இன்று எனது கண் காதுகளையும் வாய் இருதயத்தையும் என்னை முழுவதும் உமக்கு பாத காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கின்றேன். என் நல்ல தாயாரே, நான் உமக்கு சொந்தமாயிருக்கிறபடியால் என்னை உம்முடைய உடைமையாகவும் சுதந்திர பொருளாகவும் ஆதரித்து காப்பாற்றியருளும். ஆமேன். மரியாயே, என் நல்ல தாயாரே, இந்த நாளிலே என்னை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் நின்று காத்து கொள்ளும். மரியாயே, என் நல்ல தாயாரே, இந்த நாளிலே என்னை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் நின்று காத்து கொள்ளும். மரியாயே, என் நல்ல தாயாரே, இந்த நாளிலே என்னை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் நின்று காத்து கொள்ளும்.